அனைவருக்கும் வணக்கம். நான் கோவையிலிருந்து ALP மாணவன் எஸ்கே. என்னுடைய குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் என்னுடைய ஆசிரியர்கள், பயிற்சி ஆசிரியர்கள் திரு செல்வகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு நான் அந்த காணொலிக்குள்ளே போகிறேன். இதை பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்குமே இந்த ஏஎல்பியை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை சொல்லலாம்னு வந்திருக்கேன். இந்த ஏஎல்பிங்கிறது நம்ம ஏதோ ஒரு நமக்கு சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு ஜோதிடமான விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த ஏஎல்பிங்கிறது நம்ம எப்படி ஸ்கூலில் போய் நம்ம நமக்கு ஒன்றுமே தெரியாதப்ப நம்ம போய் ஒன்று ரெண்டு கற்றுக்கிட்டு படித்து இன்றைக்கி நம்ம பெரிய பெரிய வேலைகளில் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறோம். இது வந்து நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு, அது சார்ந்து அறிவு சார்ந்து நமக்கு வேலையும் கிடைக்குது, நம்ம அதை வச்சு தொழில் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் என்றைக்காவது நம்ம நம்மளை பற்றி, நம்ம குடும்பத்தை பற்றி, நம்மளை பற்றி படிச்சிருக்கோமான்னு கேட்டால் நம்ம படிக்கலை. நம்ம ஆயிரம் பிரச்சனை இருப்போம், வீட்டில் வந்தால் சண்டை போடுவோம், சத்தம் போடுவோம், இது அன்றாடு நடக்கிற விஷயம். நமக்கு ஒரு நல்லது நடந்தால் நல்லது நடக்குதுன்னு நினைக்கிறோம், கெட்டது நடந்தால் அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்களோ எங்கே நடக்குதோ அதுக்குண்டான ஆட்கள் காரணமாக நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே இதுக்கெல்லாம் என்ன காரணம் ஏது காரணம்னு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த ALP படிக்கணும். இந்த ஏஎல்பிங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியத்துவமான படிப்பு. இது படிப்புன்னு சொல்கிறத விட நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையை நம்ம படிக்கிறோம், நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்ம குடும்பம், நம்ம நம்ம சுற்றி இருக்க நண்பர்கள், நம்ம என்ன தொழில் செய்யலாம் ஏது செய்யலாங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு குருக்கிட்ட போய் கேட்டு நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஒரு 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 புது புது யோசனைகள் தோணுது. அப்படி தோணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு நேரம் போய் ஒரு ஒரு குருமார்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். அவங்க பல குருமாரன்றவங்க பல கோடி மக்களுக்கு பயன்படக்கூடியவங்க. அவங்க நம்மளுக்கு நேரம் ஒதுக்கி ஒவ்வொரு நேரமும் நம்ம அவங்கள வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கணும். ஆனால் இந்த ஏஎல்பிங்கிற ஒரு கல்வியை நம்ம படிச்சிட்டோம்னா இந்த அனைத்து ப பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லக்கூடிய குரு நமக்குள்ளே வந்துடுறாரு. எனது குரு திரு pothuvudaimoorrthy ஐயா எப்படி எனக்குள்ளே இருந்து இயக்குறாரோ அது மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு வந்து இயக்குவார். அந்த குரு நானாகவே மாறும்போது என் குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை, என் நண்பர்களுக்கு என்ன பிரச்சனை, என் ஃபேமிலிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும், எல்லார் மக்களும் பயன்படுத்தணுன்றது என்னோட குருவுடைய ஆசை. உலக மக்கள் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறத என்னோட குருவான திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுடைய ஆசை. அந்த ஆசைப்படி இது அனைவருக்கும் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி கிளாஸ் முடிஞ்சு அடுத்த கிளாஸ் அட்டன் ஆகும்போது இந்த வாட்டி நானூறு பேர் இருந்தால் அடுத்து போய்ட்டு ஐநூறு பேர், அறநூறு பேர், எழுநூறு பேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. இப்படி எல்லாரும் வந்து கற்றுக்கிறதும் படிக்கிறதும் ரொம்ப மகிழ்ச்சியை தருது. நானும் அந்த மாதிரி உள்ளே வந்தவன் தான். இன்றைக்கி நான் ஜோதிடர் ஆகிற அளவுக்கு என்னை கொண்டு வராங்கன்னா வெறும் பதினஞ்சு நாள் போதுங்க. பதினஞ்சு நாளில் நீங்களே ஜாதகம் பார்க்குற அளவுக்கு உங்களை ரெடி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க படிப்பு கல்வி முறை வந்து அவ்வளோ தெளிவானது. எப்படின்னா, நான் படிக்கும்போதே என் கூட படிச்சுக்கிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா என்னை விட வயசு கம்மியும் படிச்சுட்டு இருக்காங்க, எழுபது எண்பது வயசு ஆளும் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது வயது தடை இல்லை. வேறு என்ன, நான் ரொம்ப சாதாரணமான ஆளுங்க. ஆனால் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்கள அவங்கள பற்றி தெரிஞ்சு அறிஞ்சு அந்த ஞானம் கிடச்சி உள்ளே வந்திருக்காங்க. ஒருவேளை நான் இந்த காணொலியை பதிவிடுறதுனால நீங்கள் இதெல்லாம் பார்த்து கூட நீங்கள் இதுக்குள்ளே வந்து படி படித்து உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் தான் நம்மளுக்கு. ஒரு டிவியில் ஒரு ஜா ஒரு ஜோசியர் வந்து ஒரு ராசி பலன் சொல்கிறாரு, இன்றைக்கி இந்த ராசி சிவப்பு ட்ரெஸ்ஸை போட்டு போனீங்கன்னா நல்லதுங்கிறாரு. இந்த எத்தனை கோடி மக்கள் அதில் இருக்காங்க, அவங்க அனைவரும் அந்த சிவப்பு ட்ரெஸ்ஸை போட்டு போனால் எல்லாத்துக்குமே நடந்துருமுங்களா? நடக்காது இல்லைங்களா? அப்போ என்னென்ன ஏன் அப்படி நடக்க மாட்டேங்குது, என்ன ஏதுன்னு நமக்கு தெரியணும். சும்மா அன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு அப்புறம் அதை நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிடுறோம். இல்லை மறுபடியும் ஒரு நாள் நடந்துருச்சுன்னா அடுத்த நாள் போகிறோம், அடுத்த நாள் பிரச்சனை வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, என்ன ஏது, முதல் நம்ம யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கும் நல்லது. நான் ஒரு குரு நமக்குள்ளே நம்ம கூடவே இருந்தால் நமக்கு எப்படி நல்லது. அதுபோக இந்த ஏஎல்பிங்கிறது ஒரு குரு, இந்த குருவை நம்ம கூட வச்சுக்கணும். இந்த ALP சாஃப்ட்வேருங்கிறது நம்ம குரு பல ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி கொடுத்துருக்காரு நம்ம அனைவருக்கும். இந்த ALP சாஃப்ட்வேருங்கிறது உண்மையிலே ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயங்க. இந்த ALP சாஃப்ட்வேருக்குள்ளே நம்ம போனோம்னா நமக்கு தேவையான அத்தனை இதுவும் இந்த ALP படிச்சுட்டு அதை போய் பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் கூடவே நம்ம குரு இருக்கிற மாதிரி அவர் தான் அதில் இருக்கார். ஏன்னா அதை தான் உருவாக்குனதே அவர் தானே. இந்த கல்வியும் கற்றுக் கொடுத்து அந்த சாஃப்ட்வேரையும் நம்ம கையில் கொடுத்து நம்ம என்ன செய்யணும், எப்படி வாழணும், எப்படின்னு வழிகாட்டுறதுக்கு நம்ம குரு நம்ம கூடவே இருக்கார். இதுக்கப்புறம் என்னங்க, நமக்கு தேவையான அனைத்தும் கிடைச்சிருச்சு இல்லைங்களா? அதனால் அனைவரும் வந்து இந்த கல்வியை படிக்கணும். நம்ம குருவின் ஆசைப்படி இந்த மக்கள் கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் தீரணும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த கல்வியை படிக்கணும். நன்றி, வணக்கம்.